இன்று நம்ம சமைக்க போகிறது ஒரு சூப்பரான காம்போ கோலாப்பூரி பக்கத்தில் க்ரீமியான Paneer Butter Masala, அதோடு சேர்த்து வெள்ளை சன்னா கிரேவி. இந்த மூன்றையும் சேர்த்தாலே ஹோட்டல் லெவல் ஃபீல் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து கோல்டு வின்னர் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து நல்லா ஆயில் ஹீட் ஆயிடுச்சுங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பெரிய வெங்காயத்தில் அடுத்து நம்ம காஷ்மீரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஏழு எட்டு பூண்டு பல்லு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இருபது நிமிஷம் நல்லா வந்து முந்திரியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து போடலாம். பட் முந்திரி வந்து நம்ம ஊற வச்சு நம்ம செய்யும்போது அதோடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, சுவை நல்லா இருக்கும். அதனால் ஊற வச்சு நம்ம இப்போ எடுத்து போட போகிறோம். பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து பேச்சுலருக்கு ரொம்ப வந்து ஒரு பிடிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பன்னீர் பட்டர் மசாலாங்க. வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரே பாராட்டு மழை தாங்க. ரொம்ப simple and easy and tasty ரெசிபிங்க இது. யாராச்சும் பன்னீர் பிடிக்காதவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நல்லா வதவட்டோங்க எண்ணெயிலேயே நல்லா வந்து வெங்காயம் எல்லாம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பொன்னிறமாக. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பொடியை நறுக்குன்னா நாலு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா அப்படி கிண்டிடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே அப்படியே வதக்கிட்டே இருங்க. நடி திருப்பு திருப்புங்க. அப்படியே நல்லா வதவறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்படி வதக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் வந்து மிளகா பொடி ஆட் பண்ணக்கூடாது. நான் சொல்லும் போது நீங்கள் ஆட் பண்ணால் போதுங்க. பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
காஷ்மீரி மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிட்டோம். தக்காளி நல்லா வதக்கிடுச்சுங்க. இப்போ வந்து ரெண்டு திருப்பி திருப்பிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த காஷ்மீரி மிளகா வந்து பார்த்தீங்கன்னா காரம் இருக்காது, ஆனால் வந்து நல்லா ஒரு கலர் கொடுக்குங்க. இப்போ நம்ம இது ஆறிட்டு பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னா மிக்சிங் பவுலில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிடலாம். நம்ம கடாயில் இருக்கிற தண்ணியும் வந்து இதில் போட்டுடலாங்க. இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். வந்து ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ அகரமான ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயை விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டர் வந்து நல்லா உருகணும். இப்போ நல்லா வந்து பட்டர் நல்லா உருகுற வரைக்கும் அப்படியே மெல்ட் ஆகணுங்க நல்லா. இப்போ அப்படியே ரெண்டா ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கலர் கொடுக்கும், பட் காரம் இருக்காது. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூனு. சப்போஸ் உங்ககிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுருங்க, அடி பிடிக்கக்கூடாது, தீஞ்சிரு போகுது. அதனால அப்படியே கொஞ்சம் அப்படியே ரெண்டு திருப்பி திருப்பி அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு தீஞ்சு போயிடுங்க. இப்போ நல்லா வந்து ஃபைவ் செகண்ட்ஸ் மேலே ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜை நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சா நம்ம பன்னீர் எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக சூப்பராக இருக்குது. இது பியூர் பாலில் நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சது. சப்போஸ் உங்களுக்கு ஹோம்மேட் பன்னீருங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை ஃப்ரை பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது ஸ்லைஸ் ஸ்லைஸாக வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், நம்ம எல்லாமே போட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சிருங்க. அப்படியே ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு, பார்த்தா தெரியுதுங்களா? ரொம்ப அடுப்பை வந்து ஸ்பீடில் வைக்கக்கூடாது. ஏன்னா ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ வந்து நம்ம அப்படியே இதை எடுத்துடலாம். எண்ணெய் இல்லாமல் அப்படியே நீங்கள் வடிகட்டி இப்படி எடுத்துருங்க. இப்படி எடுக்கணும். அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துருங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மசாலாவில் நல்லா ஃப்ரை ஆகணுங்க, உடையக்கூடாது பார்த்து. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாமே எடுத்துருங்க. எண்ணெயில் நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ணணுமோ அதே எண்ணெயில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அந்த தக்காளி பேஸ்டெல்லாம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மிக்சிங் ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் அந்த தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம இதில் முந்திரி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ முந்திரி ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு மிக் டெக்ஸ்சர் கொடுக்கும் அண்ட் நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து காரம் எப்படி இருக்குது அண்ட் உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. ஒரு ஸ்டேஜில் வந்துச்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி பன்னீர் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் பாருங்க. இதில் நம்ம கொத்தமல்லி போட்டுடலாங்க.
பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்களா? வாய் ஊறுதுங்களா? பாருங்க, சூப்பரான ஒரு அருமையான என்னுடைய ஸ்டைலில் ஒரு மணக்க மணக்க Paneer butter masala ready recipe ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம் இது வித் சூப்பர் காம்பினேஷனோட.
இப்போ நம்ம சோலா பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு தெரியும். வாங்க சோலா பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு ஈவினிங் ஒரு டின்னர் ஒன்று பார்த்துடலாங்களா? குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை விட பெரியவங்களுக்கும் ரொம்ப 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 பிடிக்கும். அது சூப்பரான இது டின்னர் என்ன தெரியுங்களா? சோலாப்பூரி நல்லா ஃப்ளஃபினஸ்ஸாக வந்து ஒரு சோலாப்பூரி செய்ய போகிறாங்க. அதுக்கு தகுந்த ஒரு காம்பினேஷன் வந்து சென்னாவும் ம பன்னீரும் கலந்த ஒரு மசாலா. செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நம்ம இந்த சோலா பூரிக்கும் வந்து சென்னா மசாலாவும் பன்னீரும் சேர்ந்து நான் கலந்து செய்கிறனால இது ரெண்டு டிஷ்ஷும் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம வந்து மாவை வந்து ஊற வச்சிடலாங்க. அதுக்கு வந்து நான் அதுக்கப்புறம் நம்ம சென்னா மசாலாவை எப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுறது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்காக வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒன் ஹவர் ஊறணும், அதனால் நான் சொல்கிறேன். நான் நான் ஒரு கப்பு வந்து இது கரெக்டாக வந்து டூ ஃபிஃப்டி கிராமுங்க. இது அளவு அளவு கரெக்டாக எடுத்துங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து பூரி வந்து ஃப்ளஃபியாக வரும். நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராமு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்ல ஒரு அகலமான பேஷனில் வந்து நம்ம இந்த ஒரு கப்பு மாவை போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளஃப்னஸ் எல்லாம் வரும். இப்போ நம்ம கால் கிலோ எடுத்திருக்கனால ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ எடுத்தாலும் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய இது பாருங்கள், பெரிய டீஸ்பூனில் நான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூனு ரவை ஆட் பண்ணிக்கோங்க. ரவையும் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிங்க. ஃபுல் ஃபுல்லாக ஊற்றிங்க. இதை பாருங்கள், ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிங்க. இப்போ வந்து கேர்டு வந்து ஒரு ரெண்டு இது நாலு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன வந்து ஆயில் ஊற்றுறனால வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்கும். ஒரு ஒரு பிஞ்சு அளவு சோடா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஃப்ளஃபினஸாக வர்றதுக்கு நீங்கள் அதுக்கு தான் நம்ம ஊற வைக்கிறோம். ஒன் ஹவருக்கு ரெண்டு ஹவர் ஊற வச்சா கூட நல்லாயிருக்கும், மாவு நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அளவு மாவை ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவு பூரி வந்து நல்லா எழும்பி வரும் மேலே. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே அந்த இது வரும் நமக்கு. அதுக்கு தகுந்த வந்து நான் பட்டர் சென்னா மசாலா நான் செ செய்கிறேன். நான் செம்ம சூப்பராக இருக்கும், காம்பினேஷன் நல்லா இருக்கும். சாப்பிட சாப்பிட குழந்தைங்கள்லாம் ஒன்று ரெண்டுன்னு பத்தாத நல்லா சாப்பிடும். இது சில பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, சப்பாத்தியெல்லாம் சுட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளஃபியாக நல்லா உப்ப நல்லா உப்பலாக நம்ம நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து மா குடுமா குடுமா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சென்னா மசாலா வந்து செய்கிறனால வந்து குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்துக்கு நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து சென்னால வந்து நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதனால் அதை மாதிரி பண்ணிக்க நம்ம பண்ணி இன்றைக்கி ஒரு சூப்பர் டிஷ்ஷோடு உங்கள்கிட்ட நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. மாவை நல்லா நம்ம உருட்டிட்டோம். நான் வந்து கால் கிலோ மாவு போட்டனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் அரை கிலோ வேணும்னா உங்கள் வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் ஒரு மூணு பேர் தான் இருக்கிறோம். அந்த மூணு பேருக்கு தகுந்த மாதிரி இது இது எங்களுக்கு போதும். இது இதில் பூரி வந்தால் எங்களுக்கு போதும். குழந்தைங்க குழந்தைங்களை சேர்த்து தான் சொல்கிறேன் நான். ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தை. அதனால் வந்து எங்களுக்கு இது போதும். அதனால் இது வந்து அப்படியே வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இப்போ ஒன் ஹவர் வந்து அப்படியே நல்லா ஊறட்டும். ஒரு இது ஒரு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே மூடி வச்சுருங்க. இது அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம்.
One hour later.
மா மாவு வந்து நல்லா ஊறி போயிடுச்சு. இப்போ நல்லா டூ ஹவர்ஸ் வந்து நல்லா இதாகிடுச்சு, நல்லா பதப்படுத்தி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம வந்து இப்போ பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். நல்லா வந்து இதாகிடுச்சுங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இதை பாருங்கள், தொட்டு பார்க்கும்போது பாருங்கள் உள்ளே போகுது பாருங்கள், கையே உள்ளே போகுது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம தேவையான அளவு இதை பாருங்கள், கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா வந்து இப்படி இப்படி பிசைஞ்சிக்கலாம். இப்படி இப்படி நம்ம உருட்டிக்கலாம். கையால் இப்படி உருட்டிக்கலாம். உருட்டிக்கிட்டு நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து நம்ம இது பண்ண வேணாம், ஏன்னா காஞ்சிரும் மாவு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு உருட்டுற நம்ம சப்பாத்தி கட்டை எடுத்து பூரி கட்டை எடுத்து நம்ம உருட்டிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் ஆயிலை அப்ளை பண்ணிவிடுங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து நம்ம வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்கும். பூரி வந்து சூப்பராக சாஃப்டாக வரும். மாவெல்லாம் வேண்டாம் இதுக்கு. இந்த மாவை எடுத்து இப்படி வந்து அப்படியே ரவுண்டாக வந்து கையாலே இப்படி பண்ணிவிடுங்க. அப்படியே லைட்டாக உருட்டுங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து பூரி வந்து சூப்பராக வரும். நான் உருட்டிட்டு உங்களுக்கு கணத்தை காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருக்குங்க மாவு. ஏன்னா நம்ம வந்து ரவை போட்டிருக்கோம் இல்லைங்களா, ரவை தயிரெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. அதனால் வந்து அதுக்கு தான் நான் வந்து ஒன் ஹவர் ஊற சொன்னேன். ஒன் ஹவர் ஊறினாலும் பரவாயில்ல, ரெண்டு ஹவர் ஊறினாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சுகர் வேறு ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம சுகரு ச நம்ம வந்து ரவை எல்லாம் ஆட் பண்ணுறது வந்து இந்த நம்ம வந்து சோளா பூரிக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் இதை ஆட் பண்ணேன் நான். இதை பாருங்கள், இந்த அளவு ம மொத்தம் இருந்தால் போதும். இந்த பாருங்கள் எந்த அளவு இருக்குது பாருங்கள். அப்படியே இதை பாருங்கள், இந்த அளவு. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இத இதாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் போதும். ஒரு வானலில் எண்ணெய் காயுது. எண்ணெய் காயிற நேரத்தில் வந்து நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பூரி, இதை வந்து அப்படியே நீங்கள் மெதுவாக போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க.
நிமிஷம் கழித்து அப்படியே வந்து கையை அப்படியே கையை இது கரண்டியால் இப்படி பண்ணி விடுங்க. அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நல்லா வந்து பூரி வந்து நல்லா உப்பி இருக்குது. இதை பாருங்கள், மேலெல்லாம் நல்லா உப்பி இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் இன்னொரு பூரியை நான் போட்டு காட்டுறேன். நான் நான் வந்து அகலம் வந்து சின்னதாக தாங்க வச்சுருக்கிறேன். நீங்கள் பெருசாக வேணாலும் நீங்கள் பெருசாக பண்ணி பெருசாக வரும். நான் சின்னதாக போட்டு பண்ணியிருக்கேன், அதனால தான் சின்னதாக வந்திருக்கு. ஒன்று போட்டு காட்டுறேன், இதை பாருங்கள். பாருங்க, செம்ம சூப்பராக வந்து சோளா பூரி வந்து அந்த கலர் சேஞ்ச் எல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது பார்த்தீங்களா? அதை பாருங்க, எவ்வளோ உப்பலாக இருக்குது பாருங்க. நல்லா பலூன் மாதிரி உப்பி இருக்குது பாருங்க. எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. குழந்தைங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம சூப்பர் டின்னர் இது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பட்டர் மசாலா சென்னா போட்டு மட்டர் மசாலா மசாலா ரெடி பண்ணியிருக்குது. ஆ இது பாருங்க, எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம எடுத்து சேவ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, செம சூப்பரான ஒரு பன்னீர் பட்டர் மசாலாங்க. ரொம்பவே ரீச்சான ஒரு சூப்பரான ரெசிபிங்க. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. வீட்டிலேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வாவ் தாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காம என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோலா பூரிங்க. சூப்பராக ஹோம்மேட் சோலா பூரி வீட்டிலே நம்ம ரெஸ்டாரண்ட்டை கொண்டு வந்துட்டோங்க. ஃபைவ் ஸ்டார் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுங்க. ரெஸ்டாரண்ட்டே தோற்று போயிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் பன்னீர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த பன்னீர் வந்து ஹோம்மேட் பன்னீர். அண்ட் வந்து அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் சன்னா பாயில்டு சன்னாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடைய வீடியோவும் இதுலேயே நான் போட்டிருக்கேன். அண்ட் வந்து இது கூடவே சோளா பூரிங்க. செம்ம காம்பினேஷனில் வாய் ஊறுதுங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் இந்த ஸ்பெஷல் தாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அண்ட் Trending சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே டெய்லி ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ஏன்னா வீட்டிலே வந்து ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் பசங்களுக்கு வாங்கி கொடுக்கறது அது அன்ஹெல்த்தியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சுலபமான முறையில் ஈஸியான முறையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா வாயில் அப்படியே வரும் பாருங்க. ம் வேற லெவல் வருங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் உங்கள் முன்னாடி, நீங்கள் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்க, உங்க முன்னாடி நான் பிச்சு காட்டுற பாருங்க. சூப்பரா கடக் அப்படின்னு ஒரு சவுண்ட் வருது பாருங்க. செம்மையா இருக்குல்ல?
வாவ் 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 வா, இந்த பாருங்க,
ஓ, வேற லெவலுங்க உண்மையாவேங்க.
இப்போ பாருங்க, பார்க்க பார்க்க கண்ணும் மனசும் நிறையிற மாதிரி இருக்கு. அப்படிதானேங்க? நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்க்கணுங்களா? பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு. மறக்காமல் Trending samayalக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாங்க. இப்போ உங்களுடைய அலைமேலே விடைபெறுறது. Take care, bye bye. நாளைக்கு ஒரு ஈஸியான மெத்தடில் இதே மாதிரி நம்ம சந்திக்கலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Love you all, take care, bye bye.